என்ன செய்ய போகிறோன்னா இந்த வெடிகோஸ் தான் செஞ்சு காமிக்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் பாலா. இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறோன்னா வெடிகோஸு இல்லைன்னா முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, இது செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது தேவையான மைதா மாவு போட்டுக்கலாம். இது அளவு இல்லை, தேவையான மைதா மாவு எடுத்துக்கலாம். அப்புறம் முட்டை ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. சீனி ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க, தேவைக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் பேக்கரி சோடா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தான், ஒரு அரை கால் ஸ்பூன் இருக்கும் எடுத்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு. இவ்வளோதாங்க தேவையான பொருள். இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஜாருக்குள்ளே ஊற்றுறேன். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சுங்க. ஒரு கப் சீ சீனி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சீனியை கொட்டிக்கலாம் உள்ள. ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட பேக்கரி சோடாப்பு உள்ளே போட்டுக்கலாம். சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி சொர சொரன்ட்டு வந்துடும் வெடிகோசு. நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன் பேக்கரி சோடா. சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு ஒரு சுற்று ஓட விட்டு தர்றேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது கூட ஊற்றிடலாம். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, நிறைய பால்லாம் சேர்ப்பாங்க, அதில் சேர்க்குறது இந்த முட்டையோட தண்ணியிலே அப்படி நம்ம கலக்கி வச்சிட போகிறோம் மைதாவை. தண்ணிலாம் தண்ணி பால் எதுவுமே சேர்க்கல, வெறும் முட்டை மட்டும்தான். கூட ஒரு ஒரு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேன். அது இனிப்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், அதனால். ஒரு ஸ்பூன் ஆயில் விடுறேன். எல்லாம் அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். பாருங்க, முட்டை மட்டும் தான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கோம். அப்புறம் சீனி, அப்புறம் மா பேக்கரி சோடா, ஒரு ஸ்பூன் ஆயில், இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். இதில் நமக்கு தேவையான மைதாவை போட்டு கலக்கிக்கலாம். எவ்வளோ இறுக்கமாக வருதோ அவ்வளோக்குள்ள மைதா சேர்த்துக்கலாம். நம்ம இவ்வளோதான்ட்டு இல்லை, நம்ம ரெண்டு முட்டைக்கு அளவாக எவ்வளோ மைதா பிடிக்குதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம க இப்படி கலக்கிட்டே வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி பிடிக்காம கலக்கியாச்சு. திருப்பியும் மைதா போட்டு கெட்டியாக வர வரைக்கும் சேர்த்துக்கணும். இப்படி கலக்கிக்கோங்க. கொஞ்சம் சப்பாத்தி பதம் வர வரைக்கும் அப்படியே கலக்கிட்டே இருக்கணும், கெட்டி விடாமல் கெட்டி விடாமல். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணுங்கள். எவ்வளோ மைதா பிடிக்குதோ அவ்வளோ மைதா ஆட் பண்ணிக்கலாம். இது அது அளவுலாம் இல்லை, பிடிக்கிற அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கோங்க. வந்துட்டுருக்கோங்க, இலக்கமாக வ வந்துட்டுருக்கோம். அப்படி மாவு போட்டு போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் மாவு பிடிக்கும், போட்டு கிளறிடுறேன். பாருங்க, நம்ம கையில் உருட்டுற அளவுக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் மாவு பிடிக்கும் போல், இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். சப்பாத்தி பதம் வர வரைக்கும் மாவு போட்டு போட்டு கிளறிட்டே இருங்க. எவ்வளோ மாவு பிடிக்குமோ அவ்வளோ போட்டு கிளறுங்க. பாருங்க, பிசைஞ்சு பிசைஞ்செல்லாம் சரியாக இருக்கும்னு நினைக்கேன். கையை விட்டு பிசைஞ்சிருவோம். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்க, பிசைஞ்சிட்டேன். கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருக்கேன். ரெண்டு முட்டை ஒரு கப்பு சீனிக்கு பாருங்கள், ஒரு ஒரு நூறு கிராம் சீனி வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் சீனி போட்டிருந்தோம். கொஞ்சம் இனிப்பு வந்து மைல்டாகவே இருக்கும், இல்லைன்னா ரொம்ப இனிச்சதுனாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் மைல்டாக தான் சேர்த்துருக்கேன்.
ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க.
ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாச்சுங்க. எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து வந்து இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிறேன். இவ்வளோ சைஸில் பிடிக்கேன். அப்போ தான் நல்லா உள்ளே வெ வெந்து நல்லா சாப்பிட்டா மேலே மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். இப்படி உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கிறேன். பாருங்கள், இப்படி உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. நான் இதுக்குள்ளே அடுப்பில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி ஹீட் பண்ண வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் காய வச்சாச்சுங்க. காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மேலே இல்லைன்னா கருகிரும். போட்டுக்கலாம்.
ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டுடலாம். லேசாக அப்படி கிளறி விட்டுருங்க. அப்பப்போ ப்ரோனிஸ் ஆகிற வரைக்கும் க கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லாம் ஒரே இடத்துல வெந்துட்டுருக்கோம். நல்லா அப்படி அப்படியே லேசாக லேசாக அப்படி கிளறி விட்டுருங்க. இப்படி ப்ரௌனாக வரும்போது காமிக்கிறேன். தீபாவளி ரெசிபியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் தீபாவளிக்கு இப்படி செஞ்சு க செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடியுமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. வெடி நல்லா வெடித்து வந்துருக்கு பாருங்க. அதான் வெடிகோசுன்னு சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பரான வெடிகோஸ் ரெடி ஆயிடுச்சு. தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. இவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் ரொம்ப டேஸ்ட்டாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக கேக்கு மாதிரி இருக்குது, வெளியே மொறு மொறுன்னு இருக்குது.
ம் மேலே மொறு மொறுன்னு இருக்கு, சூப்பராக இருக்குது.
ம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.